வீரத்தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கங்கள். தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் செய்த திராவிட முன்னேற்றக் கழகம் கருணாநிதி ஆட்சி முதல் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி வரை தமிழ்நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற துரோகங்களை இழைத்திருக்கிறார்கள். கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு துணை நின்றது யார்? சாட்சாத் கருணாநிதி அவர்கள். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வருவதற்கு கையெழுத்திட்டது யார்? கருணாநிதி அரசு. அதேபோல முல்லை பெரியாறு காவிரி தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் வேடிக்கை பார்த்தது யார்? கருணாநிதி. மேற்கு மலை தொடர்பிலே, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலே நீட்டினோ ஆய்வு மையத்தை தொடங்கவிருந்த பொழுது அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தது யார்? தூத்துக்குடியிலே இந்திய ரஷ்ய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 4000 கோடியிலே அணு உலை தொடங்கப்பட்டு முதல் அணு உலையை திறக்க முடியாமல் வேடிக்கை பார்த்தது யார்? கருணாநிதி தானே. அதே போல எத்தனையோ சம்பவங்கள், துரோகங்கள் சொல்லி மாளாது. 2009 இறுதிக்கட்டத்திலே முள்ளிவாய்க்காலிலே இறுதிக்கட்ட போர், நம் தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்து அரக்கன் ராஜபக்சேவினுடைய கொடூர இராணுவத்தால் கொல்லப்பட்டார்களே. இறுதிக்கட்ட போரை தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்த்தது யார்? அன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சியில் இருந்தது யார்? கருணாநிதி முதலமைச்சராக இருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளின் சார்பிலே 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி.
40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய காங்கிரஸ் அரசிற்கு ஆதரவை விலக்கினால் ஆட்சி கவிழும். இங்கே மைனாரிட்டி திமுக ஆட்சி. கருணாநிதி என்ன செய்தார்? அண்ணா சமாதிக்கு சென்று அங்கே 2 மணி நேரம் உண்ணாவிரத நாடகத்தை நடத்தினார். போரை நிறுத்த வேண்டும் இலங்கை அரசென்று. எப்படி நிறுத்துவார்கள்? இலங்கை அரசிற்கு அத்துணை உதவிகளையும் கொடுத்தது இந்திய அரசு, மன்மோகன் சிங் அரசு. இத்தாலிய இறக்குமதி சோனியா காந்தியினுடைய தலைமையிலான காங்கிரஸ் கட்சியினுடைய அரசுதான் அன்றைக்கு நம்முடைய ஈழத்து உறவுகளை கொன்று குவிப்பதற்கு துணை நின்றது. இங்கிருந்துதான் போர்க்கப்பல்கள், அணு ஆயுதங்கள், ரேடார் கருவிகள், அதிநவீன ஆயுதங்களை எல்லாம் அனுப்பி வைத்து விடுதலை புலிகளை குறிவைத்து அவர்களை ஒட்டுமொத்தமாக முடித்து கட்டிவிட வேண்டும் என்ற ஒரே அஜெண்டாவிலே விடுதலை புலிகளை கொன்று குவித்தார்களே. ஈழத்து மக்கள் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் செத்து மாண்டார்களே. அந்த காலகட்டத்தில் கருணாநிதி வேடிக்கைதானே பார்த்தார். ஆக தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்த தமிழின விரோதி கருணாநிதி. அதனால்தானே பாடம் புகட்டினார்கள். 2006-11 காலகட்டத்தோடு கருணாநிதி ஆட்சி முடிவடைந்து விட்டது. தூக்கி எறிந்தார்கள் மக்கள். ஆட்சி கட்டிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 ஆட்சிக்கு வந்தார். ஆண்ட கட்சியே மீண்டும் ஆளுகிற விதமாக 32 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்திலே தொடர்ந்து 10 ஆண்டு காலம் ஆட்சி அமைத்தது அண்ணா திமுக. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை செய்தார். கருணாநிதி ஆட்சியிலே மின்வெட்டு, ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தடையில்லா மின்சாரம், மின்மிகை மாநிலம் என்று மாற்றி காட்டினார். புரட்சி தலைவி அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஓசையே இல்லாமல் ஒப்பற்ற ஆட்சியை நடத்தியவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி, மக்கள் ஆட்சி, மகத்தான ஆட்சி. ஆனால் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியை எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்காக பல்வேறு பித்தலாட்டங்களை, பொய்களை அள்ளி வீசினார்கள். இன்றைக்கு மக்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வரிமேல் வரி போட்டு நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடு படு பாதாளத்துக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இளைய சமுதாயம் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதற்காக மீண்டும் கையில் எடுத்து லாவகமாக அடுக்குமொழி வசனங்களை பேசி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு பல்வேறு களப்பணிகள் என்று நலத்திட்டங்கள் என்ற போர்வையிலே ஏமாற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களே, என் அன்பு உறவுகளே, சிந்திக்க வேண்டும். மீண்டும் இந்த ஆட்சி தலை தூக்கினால், மீண்டும் இந்த ஆட்சி தமிழகத்திலே அமைந்தால் வாழ்வதற்கு வழி இல்லை. சிந்திப்பீர், செயல்படுவீர். உங்களுடைய கைகளில் இருக்கிறது ஒற்றை விரல் புரட்சி. நல்ல தீர்ப்பை எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.